எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் 7வது மாதமான ஐப்பசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த ஐப்பசி மாதம் குரோதி வருடத்தின் ராஜா செவ்வாய் நேச நிலைக்கு செல்கிறார். அனைத்து பொறுப்புகளும் மந்திரி சனி பகவானுக்கு வருகிறது. உழைப்பாளிகளுக்கு தொழிலாளிகளுக்கு சம்பள உயர்வு, போனஸ் கூடுதலாக இந்த மாதம் கிடைக்கும். குடும்பத்திற்கு தீபாவளி செலவுகள் சிறப்பாக செஞ்சுக்கலாம். மக்கள் யோசிக்காமல் அவசர முடிவுகள் எடுத்து அல்லல் பட வாய்ப்புகள் உண்டு. அதனால் அவசர முடிவு இல்லாமல் நிதானித்து செயல்பட வேண்டும். ஐப்பசி மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். மாத கிரகமான சூரியன் ஐப்பசி மாதம் 1 முதல் 29ஆம் தேதி வரை துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மற்ற கிரகங்கள் கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, ரிஷபராசியில் குரு. குருபகவான் வக்கரகதியில் ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி சனி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். சந்திரபகவான் மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து இந்த ஐப்பசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசி என்பதற்கு ஐப்பசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் குட் நியூஸ் என்ன என்றால், ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி வரை தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி அஷ்டமத்திலே அமர்ந்து நேர் ஏழாம் பார்வையால் சம சப்தம பார்வையால் இரண்டாம் வீட்டை பார்வை செய்கிறார். இரண்டாம் வீட்டிலே குரு வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். குருவும் சுக்கிரனும் நேர்கதியில் பார்வை செய்யும்போது மேச ராசி என்பதற்கு வரவு உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு வருமானம் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷமாக நீங்கள் செலவுகள் செய்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளலாம்.
தனக்காரகன் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய ஆடை, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் வீட்டிலே சுக்கிர பகவான் வரும்போது வேலையாட்கள் கிடைப்பார்கள். மேச ராசி என்பதற்கு இன்ப உறவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியோன்யம், பிரியம், போகச்சுகம் உண்டு. தனக்காரகன் நல்ல நிலையில் இருக்கும்போது மேச ராசி என்பதற்கு இந்த ஐப்பசி மாதம் வரவு உண்டு, வருமானம் உண்டு, செலவுக்கு பஞ்சம் இல்லை. மாதக்கிரகமான சூரியன் மேச ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி நேர் ஏழாம் வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். ஐப்பசி மாதம் 1 முதல் 29ஆம் தேதி வரை சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரங்களை கடக்கப் போகிறார். எல்லா ஐப்பசி மாதமும் சூரியன் பலம் இழந்து அவருடைய வெப்பக்கதிர்கள் குறைவாக மழையும் பொழியும், ஜிலு ஜிலுன்னு காற்று அடிக்கும், இதமான கால சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். மேச ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சூரிய பகவான் அமர்ந்திருக்கும் போது உங்கள் வாழ்க்கை துணைக்கு அரசு வேலையில் இருந்தாங்கன்னா உயர் பதவி, கூடுதல் சம்பளம் ஏற்பட வாய்ப்புண்டு. உங்கள் வாழ்க்கை துணை அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறார்கள் என்றால் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. உஷ்ண கிரகம் ஏழாம் வீட்டிலே வரும்போது மேச ராசி அன்பர்களுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரும். சளி, காய்ச்சல், இருமல் இப்படி சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கு இந்த மாதம் சற்று கூடுதல் அலைச்சலாக இருக்கும். அலைச்சல்கள் மூலம் சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வராத்துக்கு வாய்ப்புண்டு. நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் நட்பு வழியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆறுக்குடையவர் ஏழாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். புதன் ஏழாம் வீட்டிற்கு வரும்போது இந்த மாதம் கடன் காட்சி தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. அல்லது போன வருஷம் போன மாதம் வாங்கின கடன் கொடு, அந்த கடன்காரர்கள் கூட இந்த மாதம் கடன் கொடுங்க, வட்டி கொடுங்க, முழுசாக அசலாக கொடுங்க அப்படின்னு உங்களை கொஞ்சம் தொந்தரவுபடுத்தக்கூடிய நிலையாக இருக்கும். ஏழாம் வீட்டிலே புதன் வரும்போது மேச ராசி அன்பர்கள் புதிய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். பேச்சு சாதுரியத்தின் மூலம் வியாபாரிகள் லாபம் பார்த்து விடலாம்.
ஏழாம் வீட்டிலே புதன் வரும்போது மேச ராசி என்பவர்கள் அளவாக பேசுவது நல்லது. ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி எட்டாவது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகி விடுகிறார். எட்டாம் இடம் மறைந்த புதனால் நிறைந்த தன யோகம் உண்டு. மேச ராசி என்பவர்கள் சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. பயணங்கள் ஏற்படும். நீண்ட தூர யாத்திரை, கோயிலுக்கு போயிட்டுற மாதிரி ஆன்மீக சுற்றுலாக்கள் ஐப்பசி மாதம் 12ஆம் தேதி பிறகு மேச ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வேலையின் மூலம் கொஞ்சம் அலைச்சல் ஐப்பசி 12க்கு பிறகு மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஐப்பசி மாதம் 20ஆம் தேதி பாக்கியத்திற்கு சுக்கிரன் வருகிறார். சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். மேச ராசி என்பதற்கு சகல பாக்கியங்கள் கிடைக்கும். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். உடனே கல்யாணம் பண்ணக்கூடிய நிலை மேச ராசி என்பதற்கு உண்டு. திருமணம் செய்து ஓரிரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. தனக்காரகன் 9ஆம் வீட்டிற்கு செல்லும்போது தந்தை வழி தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ மகசூல் கூடுதலாக வரும். பாக்கியத்திற்கு சுக்கிரபகவான் செல்லும்போது மேச ராசி என்பதற்கு சகல பாக்கியங்கள் உண்டு. ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வரை மேச ராசிக்கு 11வது வீட்டிலே கும்பராசியில் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். ஐப்பசி மாதம் 29ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி வருகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். நேர காலம் பார்க்காமல் உழைக்கிற மாதிரி இருக்கும். சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது அவர் தொழிற்ஸ்தானத்தையும் இயக்குவார், லாபஸ்தானத்தையும் இயக்குவார். விவசாயம், மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கஷ்டப்படுற அளவுக்கு வருமானம் உண்டு. மேச ராசி என்பதற்கு 12வது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். மேச ராசியை விட்டு வெகு தொலைவில் சென்று கொண்டிருக்கிறார். கொஞ்சம் உறக்கம் நன்றாக வரும். பயண அலைச்சல்கள் குறையும். விரயம் குறைந்து சேமிப்புகள் மேச ராசி என்பதற்கு கொஞ்சம் உயர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். விரையாதிபதி வக்கரகதியில் வரும்போது மற்றவரிடம் வாக்கு கொடுக்கும்போது, மற்றவரிடம் பேசும்போது சற்று கவனமாக முன்னெச்சரிக்கையாக பேச வேண்டும். பொது இடங்களில் கருத்து பேசுவது தவிர்க்க வேண்டும். இரண்டாம் வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் வரும்போது ஜென்ம ராசிக்கு வருவது போல் சொந்த பந்த உறவுகளிடம் விரோதங்கள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. விரோதம் இல்லாமல் பார்த்துங்க. பணங்காசு யாரிடமாவது கொடுத்து ஏமாந்து விடாதீர்கள்.
மேச ராசியின் அதிபதி செவ்வாய். குரோதி வருடத்தின் ராஜாவும் செவ்வாய் தான். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாகிறார். பலம் இழந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். மேச ராசி அன்பர்கள், விவசாயிகள் தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணி நல்ல மகசூல் எடுக்கலாம். நான்காம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக வரும். மேச ராசி அன்பர்கள் கோபப்படாமல் நிதானித்து செயல்பட வேண்டும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு, மனை, நிலபல சொத்துக்கள் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் இந்த கால நேரத்தில் மேசராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். நான்காம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது வீடு கட்டலாம், புதிய நிலபல சொத்துக்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் மேசராசி என்பர்களுக்கு உண்டு. உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான்காம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது உங்கள் செயல்பாடுகளால் உங்கள் தாயாருக்கு கோபதாபங்கள் வரும். தாயார் கோபப்படாத மாதிரி மேசராசி என்பவர்கள் நடந்து கொள்ளுங்கள். மேச ராசிக்கு ஆறாவது வீட்டிலே கேது, கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே கேது வரும்போது பகை எதிர்ப்புகள்லாம் இருக்காது. பெரும்பாலும் கடன் காட்சி தொந்தரவுகள் இருக்காது. அப்படியே இருந்துச்சுன்னா இந்த மாதம் நேர் ஏழாம் வீட்டிற்கு புதன் வரும்போது கடன்காரர்களுடைய தொந்தரவுகள், பிக்கல்கள் மேச ராசி என்பதற்கு வரலாம். புதுசாக கடன் கேட்டாலும், பேங்கில் லோன் கேட்டாலும் இந்த மாதம் கடன் கிடைக்கும். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மேச ராசி என்பதற்கு ஆறாம் வீட்டிலே கேது இருக்கும்போது உங்களுடைய பேரும் புகழும் மேச ராசி என்பதற்கு கெடாமல் பார்த்துக்கலாம். ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி மேச ராசி அசுவினி நட்சத்திரத்திலே சுகஸ்தானாதிபதி சந்திர பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசியில் ஜென்ம நட்சத்திரத்தில் இந்த மாதம் தொடங்கும் போது மேச ராசி என்பதற்கு செல்வ விருத்தி உண்டு, நல்ல மன மகிழ்ச்சி உண்டு, பணங்காசு விருப்பம் போல் கிடைக்கும். மேச ராசி என்பதற்கு வரவு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.